வாங்க, இது வந்து ஒரு சுரக்காய் சப்ஜி தான். நல்லா பிஞ்சு சுரக்காது, நல்லா பச்சையாக இருந்தது. அதனால் நான் தோலை எடுக்கிறதுக்கே மனசு வரல, லேசாக சுரண்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டு அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இந்த காயை அதில் சுரக்காயை வெட்டினது அதில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த பச்சை தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி அதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு சின்னதாக பெருங்காயம் ஒன்று போட்டுக்குவோம். போட்டு பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக கட் பண்ணி போட்டுட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நான் ஒரு மூணு தக்காளி போட்டேன். போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் பாதி இதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதை அரைச்சி அதில் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள் போட்டு வதக்கினதை வந்து கொஞ்சம் எடுத்து மிக்சியில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு லேசாக கிரைண்ட் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ அந்த காயை அதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மறுபடியும் கொஞ்ச நேரம் அந்த தக்காளியோடு சேர்த்து காயை வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ அரைச்சோம்ல தக்காளி எடுத்து வச்சது, அதை எடுத்து அதில் ஊற்றி ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அரைச்சி ஊற்றுனது. உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு தேவையான அளவு கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ காயை வதக்கி வச்சோம்ல அதையும் எடுத்து அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காயும் சோம்பும் அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கால் மூடி தேங்காய் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி லாஸ்ட்டாக அதில் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு தேங்காய் சேர்த்தப்பறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சப்பறம் லைட்டாக ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்திங்கன்னா பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, இல்லை வேண்டாம் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க. போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக மல்லித்தூளையை தூவி இறக்குனிங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிட்லாம். ரொம்ப.